வணக்கம் நண்பர்களே, நம்ம சோப்பு கூடவே ஹேர் ஆயிலும் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து ஒருத்தவங்க அரை லிட்டர் எண்ணெய் கேட்டிருக்காங்க. ஒரு 3 பேர் 100 100 எம்எல் கேட்டிருக்காங்க. அதுக்காக பேக்கிங் ஆகிட்டு ரெடியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், உங்களுக்கும் ரெடி பண்ணி தரேன். நம்ம இது வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டது. இது போட்டு 30 நாள் ஆகிடுச்சு. இது இந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டது. நம்ம வீடியோ போடுற அன்னைக்கு பார்த்தோம். இப்போ வந்து செகண்ட் பேட்ச் போட்டு அது வெயிலில் வச்சுருக்கேன். வாங்க அதையும் பார்க்கலாம்.
பாருங்கள், இன்றைக்கி வந்து 4வது நாள் வெயிலில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மெத்தடில் தான் வேடு கட்டி நம்ம சூரிய ஒளியில் வைக்கிறோம். இன்றைக்கி 4 நாள் ஆகியிருக்கு. எண்ணெய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த 4 நாள்லேயே எண்ணெயோட கலர் டிஃப்ரெண்ட்டை பாருங்கள். நல்ல கலர் வந்திருக்கு, நல்ல வாசனையாகவும் இருக்குது. இது வந்து இன்னும் ஒரு 26 நாள் இதே போல் தினமும் வெயிலில் எடுத்து வச்சு அந்த வேடு துணி போட்டு கட்டி அதுக்கப்புறம் தான் அந்த எண்ணெய் ரெடியாகும் நம்ம யூஸ் பண்ண. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம்.